அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு உறவுகளுக்கும் முறை எனக்கு நண்பர்களுக்கும் சாந்திய சமாதானம் சுபிட்சம் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாவது நாள் மாரவில பிரதேசத்துல இருந்து Negambo நோக்கிய பயணம். மாரவில எங்களோட லொகேஷன்ல நேற்று திருச்சல்ல அந்த ரூம் எங்களோட லாஸ்ட் டைம்ல கேன்சல் ஆனதால தான் அந்த கெஸ்ட் மாறத்துக்கு எங்களுக்கு ஆனது. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே புக் பண்ணி வச்சிருந்தது லாஸ்ட் டைம்ல எங்களுக்கு ரிஜெக்ட் ஆன ரைட். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இப்போ மாரவிலையில இருந்து Negambo நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சு போய்த்து கொண்டு இருந்துச்சு. ஏழு முப்பதுக்கு பயணம் ஆரம்பமான ஃபைனலு ஐநக்கா இருந்து வெளியாக வாரத்தோட எங்களுக்கு ஏழு நாற்பத்தி அஞ்சு ஆகிட்டு கொற்றாமுல்ல சகாக்கள் காலையில அஞ்சு மணிக்கு என்ன அவங்களோட ரூட்ல எங்களுக்கு பயணம் போறல அப்படின்றதால படாது அப்படின்றதால கொற்றாமுல்ல சகாக்கள் அப்படியே ரூமு கிட்டேக்கு அஞ்சு மணிக்கு வந்து அவங்க அவங்களோட இருந்து இவ்வளோ நேரம் அவங்களோட கதைச்சு டிஸ்கஷன் பண்ணி எங்களோட சுச்சுவேஷனையும் அவங்களோட விளங்கப்படுத்தி அவங்க வந்துருச்சு அவங்களோட அன்புக்காக. சரியா, இப்ப எங்களோட சேர்ந்து கொஞ்சம் தூரம் வாரன்னு சொல்லி கொற்றாமுல்ல சகாக்கள் வந்து கொண்டிருச்சு. இன்றைக்கு முதலாவது வீடியோலயே கொற்றாமுல்ல கொற்றாமுல்ல சகாக்கள் இறங்கிச்சு. சந்தோஷம். நான் உடனே கொண்டு அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.